தமிழ் திரையுலகில் சுப்ரீம் ஸ்டார் அப்படின்னு ரசிகர்களால் அழைக்கப்பட்டு வந்த நடிகர் சரத்குமார், சாயா சரத்குமார் தம்பதியோட மகள் தான் வரலட்சுமி சரத்குமார். இவங்க கடந்த 2012ஆம் ஆண்டு வெளியான போடா போடி திரைப்படம் மூலமாக தான் திரையுலக பயணத்தை ஆரம்பித்தாங்க. தமிழ் மொழி மட்டும் இல்லைங்க, மலையாளம், கன்னடம், தெலுங்கு, ஹிந்தி அப்படின்னு நிறைய மொழிகளில் நடிச்சிருக்காங்க. இவங்களுக்கு பெரிய அடையாளத்தை கொடுத்த படம் அப்படின்னா அது தாரை தப்பட்டை படம் தான். கடந்த 2003ஆம் ஆண்டு வெளியான சங்கரின் பாய்ஸ் படத்தில் நடிக்க தேர்வான நடிகை ஒரு சில காரணங்களால் படத்திலிருந்து விலகினாங்க. காதல், வெங்கட் பிரபுவோட சரோஜா ஆகிய படங்களை நடிக்க வாய்ப்பு கிடைச்சும் அது கை கூடலை அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு சில படங்களை நடிச்சு வந்தாலும் இவருக்கென அடையாளத்தை பெற்றுத்தந்தது 2016 வெளியான பாலாவோட தாரை தப்பட்டை அப்படிங்கிற படம் தான். இந்த படம் பெரிய அளவில் இவங்களை பாராட்ட வச்சது. இதுக்கப்புறம் விக்ரம் வேதா, சண்டைக்கோழி 2, சர்க்கார், மாரி 2, யசோதா ஆகிய படங்களில் இவங்க நடிச்சிருந்தாங்க. கடந்த சில வருடங்களில் அடுத்தடுத்து பல படங்களை நடித்தா கூட மேற்கூறிய சில படங்களே வெற்றியை கொடுத்தது. மும்பையில் உள்ள தனது வீட்டில் வசித்து வந்த நடிகை வரலட்சுமி தொழிலதிபரான நிக்கோலாய் சத்தேவ் என்பவரை காதலிச்சு வந்திருக்காங்க. எளிமையான முறையில் நிச்சயதார்த்தம் கூட நடந்திருக்கு. இவங்களோட காதலுக்கு வீட்டில் பெற்றோரின் சம்மதமும் கிடைச்சது. நேற்று எளிமையான முறையில் பெற்றோர் உறவினர்கள் முன்னிலையில் தம்பதிகள் ரெண்டு பேருக்கும் நிச்சயதார்த்தம் நடந்தது. மோதிரம் மாற்றிக்கிட்டாங்க. சீக்கிரமே திருமண தேதி அறிவிக்கப்படும் அப்படின்னும் தெரிவிச்சிருக்காங்க. நிறைய திரை பிரபலங்களும் சரி, இவங்களோட ஃபேன்ஸும் சரி, அவங்கவுங்க வாழ்த்துக்களை தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. நம்மளும் நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். நன்றி.